தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். நேற்று வந்து நம்ம மட்றப்பள்ளி சந்தைக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ பார்ட் ஒன்று வந்து நேற்று வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்ட் டூ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கும் வந்து நிறைய காளைகள், கன்றுகள், அதாவது பசுமாடுங்க, இதெல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரியான கன்றுங்க வந்து நிறைய இருக்கும். ஸோ வளர்ப்பு கன்றுங்களும் சரி, வளர்ப்பு பசுமாடுங்களும் சரி, அதே போல் நிறைய மாடுங்க வந்துருக்குது. அது இல்லாமல் நம்ம கிங் கோலி கிங் கோலி பார்த்தீங்களா, கிங் கோலியாக மாடு பார்க்கறதுக்கு வந்தானா, சும்மா சந்தையை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கான். ஸோ அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் மாடு வாங்குறதுக்காக ராணிப்பேட்டிலேருந்து வந்திருந்தாங்க. நிறைய இந்த க அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய, அதாவது சினை இருக்கக்கூடிய பசுமாடுங்களும் நம்ம வந்து நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நல்ல தரமான பசுமாடுங்க, சும்மா சாதாரணமாக இல்லை. ஸோ நல்ல நல்ல ஊட்டமாக இருக்கக்கூடிய நல்ல தரம். அது மட்டும் இல்லைங்க, ஏர் மாடுங்களும் பார்த்திங்கன்னா அந்த திருப்பத்தூர்லேருந்து திருப்பதி அண்ணா வந்து ஒரு நாலஞ்சு ஜோடி ஏர் மாடுங்களும் வந்து கொண்டு வந்திருந்தார். ஸோ அதுங்களும் தரமான ஏர் மாடுங்களை வந்து கொண்டு வந்திருந்தார். ஸோ பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நம்ம அந்த வீடியோ வந்து இருக்குது. ஸோ அதுவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல தரமான காளைங்க, ஆறு பல்லு வச்ச காளை, நல்ல பிள்ளை கலர், சரியான கலரு, சூப்பராக இருந்துச்சு மாடு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்லு வைக்காத நிறைய ஜோடி அந்த கன்றுகள் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப தரமான கன்றுங்களாக இருந்தது. ரேட்டும் வந்து நல்லா ஆவரேஜான ரேட்டு தான், ரொம்ப ஹை ரேட்டும் கிடையாது, லோ ரேட்டும் கிடையாது. ஸோ நல்லாவே நல்ல ரேட்டு இந்த வாரம் வந்து ஒரு டீசெண்டான ரேட்டு வித்துச்சுன்னே சொல்லலாம்.
பையன் யாருன்னு தெரிஞ்சா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு. எடுத்துக்கட்டில் எல்லா எடுத்துக்கட்டிலையும் பார்க்கலாம். நம்ம கோழி, கிங் கோழி. கோழி ஆய் சொல்கிறேன், அப்படியே என்னத்துக்கு வந்தேன்னு சொல்லு.
மாடு பார்க்கலாம்,
மாடு பார்க்கலாம். என்ன மாடு?
சும்மா பார்க்கலான்னு
சும்மா பார்க்கலாம், சந்தையை பார்க்கலாம். ஓகேடா ஓகேடா கோழி. ஸோ கண்ணுங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு ஜோடி செம்மையாக இருக்கு கண்ணு.
வந்தா என்ன கேளு இல்லையா? வேணாம் இல்லையா? அசல் தள்ளியில
எவ்வளோ சொல்லுறீங்க?
உனக்கு கட்டாயம் இருபது கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ சொல்லுது கண்ணு?
இல்லை இல்லை நான் பதினோராயிரம் கவுட்டிக்கு எப்படி எனக்கு
நல்லா இருக்கு கண்ணு. பேசிட்டு இருக்கான், வியாபாரம் வியாபாரம் பேசிட்டு இருக்கான் பாருங்க.
வந்து அறுநூறுபா அது அறுநூறுவா சொன்னேன். அறுநூறுபா கொடுத்து இல்லை சகல இப்படி கடாரி இப்படியா ஆகாது. அறுநூறுவா கிலோ ஒரே ரூபாய் கம்மி.
ஸோ ஒரு ஜோடி பசு மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கலர் பாருங்கள், கொம்பும் கலரும் ஒரே மாதிரியா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. என்ன பல்ல அது?
தெரியாது.
சரி பல்ல. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அறுபத்தி ஏழு சொல்லிக்குது.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்க. சரி பல்லுங்க. மாடு வந்து செனையாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. ஓரளவுக்கு மீடியமாக நல்லா சைஸில் இது சூப்பராக இருக்குது. அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கா மாடுங்க. ஆனால் சரி பல்லுங்க, கடை மாடு போ நல்ல கலருங்க, சூப்பர் கலரு. எந்த ஊர் மாடுண்ணா நம்மள?
பசலிக்குட்டை.
மசலிக்குட்டை.
பசலிக்குட்டை.
Okay okay. அப்படி மசலிக்குட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. வா, எங்கே இருக்கீங்க? டீ கடை. எந்த டீ கடைங்க? நான் இங்கே உள்ள. சரி, டீ குடிச்சிட்டிங்களாங்க? சரிண்ணா. ஆ இந்த அந்த டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தா ஒரு மூணு முறை எனக்கு ஃபோனே எடுக்கல நீங்கள்.
ஆ பாரு பாரு.
எந்த ஊர்ண்ணா நமக்கு?
நம்ம ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டையா?
ஆமாண்ணா.
ஓ, ராணிப்பேட்டையிலேருந்து வந்துருக்கீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நைட்டே வந்துட்டோண்ணா.
ஓ, மட்றப்பள்ளி சந்தைக்கே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. என்ன வாங்க வந்திருக்கீங்க ப்ரோ?
மாடு வாங்க தான் வந்தோம் ப்ரோ.
பார்த்தீங்களா?
பார்த்தோம், கிடைக்கல, எதுவும் செட் ஆகலன்னு சாப்பிட்டு போயிடணும்.
ஏ என்ன எதை கிடைச்சிதா? சரி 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 ப்ரோ, சரி ப்ரோ, Okay okay.
சரி ஓகே. கிருஷ்ணகிரி பார்க்கலாம் ப்ரோ.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம காட்டு கண்ணு மாதிரி இருக்குது பாருங்க. பசு மாடு தாங்க, சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கட் பண்ணல, முறுக்கி ஆயிடுச்சு. இல்ல இல்ல
இரு விரலியெல்லாம் இல்லை, ஆட்டுக்குட்டி ஆட்டு கம்மி நீட்டு
யாருக்கா உனக்கும் மழை இருக்குமாண்ணா, நல்லா வருது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
முடியல தவிர
இது நல்லா இல்லை, அதுக்குதான் அதுக்காக மாத்தியே கொடுத்துடலாம். கவரு வேற கவருன்னு நம்ம
குமுகர் கேட்டா ஏன்னா ராமா அவ்வளோ நீட்டு நேரத்துக்கு அப்படி.
செவலைங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க ஜோடி செவலை. ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா வந்து சொல்லியிருக்காங்க ரேட்டு. ஐம்பத்தெட்டாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஜோடி. இப்போது நம்ம இறக்கும் போது பார்த்தோம்ல, அந்த க மாடுங்க தான் இது. அந்த அண்ணனோட மாடுங்க, எல்லாம் தரமான மாடுங்க, பசு மாடுங்க எல்லாம். இப்போது இப்போது டைமிங் பார்த்தோன்னா ஒரு எட்டரை மணி இருக்கும். ஸோ மாடுங்க வந்து இந்த மாடுங்க வந்து தரமான மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிது, ரேட்டு கட்டுப்படி ஆகாமல். ஸோ இதெல்லாம் தரமான மாடுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த பிள்ளை வந்து ஆறு பல்லுங்க, நல்ல ஹைட்டு. நம்ம திருப்பதி அண்ணாவோட காளைங்க தான் இது. ஸோ திருப்பத்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஹைட்டு, தரமான மாடுங்க. ஸோ ஆறு ஆறு பல்லுங்க, ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்குது மாடுங்க வந்து. சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குது மாடுங்க. ஸோ முகத்தை பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். ஆறு பல்லுங்க, சூப்பராக இருக்குது மாடுங்க, பிள்ளை கலருங்க.
நம்ம சப்ஸ்கிரைப் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் கன்று ஒன்று வாங்கியிருக்காப்புல. ஓகே ஓகே ஓகே.
நடுப்பட்டு தாண்டி தருமத்தோப்புல
தர்மத்தோப்புறேன்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுங்க.
அங்கேவா?
ஆ ரமேஷ்,
பேர் சொல்லுங்கள். ரமேஷ். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மத்தூர்லேருந்து.
அது ஹெச்எப் வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டு?
இருபத்தொன்று.
ஓஹோ, எந்த பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க? வீட்டு வளர்க்குறதுக்கு வாங்கிக்கலாம்.
வீட்டு வளர்க்குறதுக்காக தான்.
ஓகே, சரி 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 சரி. வீட்டில் இன்னும் மாடு வச்சுருக்கீங்களா இன்னும்?
இல்லை, ஒன்றும் ரெண்டு இருக்குது, இது ஒன்று வாங்கியிருக்கு.
ஆ, இது வாங்கிட்டு போயிட்டு வரீங்க. ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுத்து வாங்க?
இருபத்தோராயிரம் கொடுத்து வாங்க. இருபத்தொன்று.
இருபத்தி ஒன்று. சரிங்க சரிங்க. அண்ணா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஸோ பார்த்தோன்னே பேசினார். அவரும் ஒரு மாடு வாங்குறதுக்கு தான் வந்திருக்காரு, வாங்கிட்டார். ஸோ மா சூப்பராக இருக்குது ஹெச்எப் கன்று. சரிண்ணா.
கேட்டு கொடுத்து அங்க கூலி கொடுத்து எவ்வளவு வித்தணும்? ஐயோ ஏ மறு இவன் மட்டும் மறு இவனும் அங்க அறுக்கிறவன் இல்ல, இங்க வாடகை, அங்க கேட்டு, அங்க கூலி.
என்ன பாரு, நோட் மட்டும் பண்ணிக்கலாம். இது இந்த என்ன விட்டுரு.
போன வாரம் அடிச்சிட்டான் நல்லா ஒரு மாட்டுல எழுநூறு ரூபா கட்டிச்சு.
இருபதாயிரம் குடிச்சாங்க.
சும்மா எழுநூறு ரூபா போடா போதும்.
இருபத்தி மூணாயிரம் நான் வாங்கினாங்க போய் அவனை அவன் நாலாயிரம் எவனா தள்ளி கொடுக்க நானே கணக்கு பண்ணி கேட்கறேன். நீ போய் நாலாயிரம் அத்தனை பேர் சொல்லி மரியாதை இல்லைண்ணா.
ஏ விடுப்பா, சும்மா பேசினுக்கிறா. ஒன்பது பேர் ஒன்பது பேர் இருக்கணும். ஓட்டுப்பா. ஆ இரநூறு சேர்த்துக்குறா டேய் போடா, நீ தான் போலிடா.
நம்ம ஆள் போய் போயா.
என் கையில வாங்கினா பத்து ரூபாய் கிடைக்கும் போடா, அது கூட சொல்றான்.
அது பண்ண நான் காட்டு மாடா? நாட்டு மாடு தான். இதுதான் நைட்டு வாங்கிட்டு வந்தீங்க? ஓஹோ, சரி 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 சரி.
வாங்கந்தா
இது யாருதுன்னா நம்ம நீங்கள் வாங்கிக்கிறீங்களா?
நம்ம ஊருக்கு நெல்லிமத்தம் போகுதுண்ணா.
ஓஹோ,
சரியா ஐம்பதாயிரம்
ஓய் சரியா ஐம்பதாயிரங்க அது.
கைகர வேண்டி
பல்லு வைக்கல இல்லை, சரியா ஐம்பதாயிரம் நம்ம ஜவாதமலை நெல்லி மரத்திற்கு போகுதுங்க.
இன்னும் பல்லுல வைக்கல.
ஸோ மாடு எந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது பாருங்க. சரியா ஐம்பதாயிரம். இன்னும் பல்லு வைக்கல, செவலைங்க. நல்லா ஏற்கலைகள், வளர்ப்புக்கு நல்ல வயசுக்கெல்லாம் நல்லா தரமாக இருக்கும். சூப்பராக இருக்குது. கூலி மாதிரி வருங்க, சரியான கூலி மாதிரி.
அங்கதான் போகுது. நம்ம ஜமுனாமத்து இருக்குதான். போட்டு நல்லா போட்டோ எடுத்து நல்லா அனுப்பு போட்டோம்.
ஜோடி வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. காளை கன்றுங்க. கொம்புங்கெல்லாம் சரியான கொம்புங்க, நல்லா கட்ட கொம்பு. இன்னும் பல்லு வைக்காத காளை கன்றுகள். செவலை பிள்ளைங்க.
எப்படி இருக்குது பாருங்க ஜோடி, செம்மையாக இருக்குதுங்க. மட்றப்பள்ளி சந்தையில் இந்த வாரம் வந்து செம்மையாக வந்து அந்த மாதிரி கண்ணுங்க, பல்ல வைக்காத காளை கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க சூப்பராக வந்துருக்குது. ஸோ நிறைய கண்ணுங்க வந்து சேலாகிருக்கு, அழகான கண்ணுங்கள்லாம். வேறு லெவல் கண்ணு. இந்த காளை கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜவாது மலைக்கு தாங்க போதுங்க, குன்றண்டி கிராமத்துக்கு போதுங்க. என்ன பல்ல.
குன்றாணி ஊரா சின்ன பையன், குன்றாணி ஊரா சின்ன பையன் நல்லா பிறப்பு.
ஓகே ஓகே போகிறோம் நம்ம ஜவாது மலைக்கு தாங்க. அறுபதுங்களா? அறுபதாயிரம் ரூபா இருக்குங்க இது. ஆ சூப்பராக இருக்குது பாருங்க. ஓ மலைக்கு தான் போகுது, ஜவாது மலைக்கு தான் போகுது.
எங்க போய் நின்னுக்குது பாத்தியா? நான் எவ்வளோ சொன்னேன் உனக்கு, அதான் வியாபாரம்.
உன்னா நானும் போய் பண்ணா உன்னா நான் நானும் போய் பாருண்ணா. நான் கேட்டுட்டு போறேன் அப்புறம். ஏய் உன்னா நான் ஐநூறு வந்தா போனா உன்னாண்ணா கடல நான் ஐநூறு வந்தா போனா உன்னாண்ணா.
கடவுள் அறியாத மாடு கேட்டு கொடுக்கல.
கொடுண்ணா, எனக்கு ஒரு அஞ்சாயிரம் கிட்ட உண்ணா கொடுண்ணா.
பின்னாடி போய் பாரு,
மாட்டை பாரு, மாட்டை பாரு.
பாரு பின்னாடி பார்த்துட்டு கேளு.
கணக்கில் நான் பால் மண்ண போனா ரெண்டு நாளைக்கு வச்சுனா மாடு ஒரு மாதிரி என்ன போனா எங்கனையும் பண்ணா எங்கனையும் பண்ணா மனுஷனா.
தீவனம் போசா போடு.
ஆ போசை தான் போடுறாங்க போசை.
இல்ல கலப்பி ஒண்ணும் தீனியே வந்து கலப்பி ஒன்றும் பூசா தவிர வேற இல்ல.
ஏ உண்ணா நான் பிடிச்சமா உன்னை
உனக்கு நான் விலை வந்து கிட்ட சொல்லிக்கிறேன், அவ்வளவா சொல்ல.
ஏய் கலப்பி
பசு மாடுங்க ரெண்டும் பாருங்கள், அவ்வளோ அமைதியாக சூப்பராக இருக்குது பாருங்க ஜோடி. பசு மாடு சரியான பசு மாடுங்க. சவலைங்க. அறுபதாயிரம் ரூபா நான் சொல்லியிருக்காங்க இது பசு மாடுங்க.
உங்கள் பேர் சொல்லிவிடுங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
நான் திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா? சவுண்டாக பேசுங்க.
பேர் வந்து இர்ஃபான்.
இர்ஃபான். ஓகே. நீங்கள் வந்து இப்போது மட்றப்பள்ளி தவிர்த்து வேறு எந்த சந்தைக்கெல்லாம் போயிட்டே இருந்தீங்க?
வாணியம்பாடி சந்தை போகிறோம், நாட்றம்பள்ளி சந்தை போகிறோம்.
ஆ ஓ சரி சரி சரி. ஸோ அப்படியே இந்த கயிறு எதுக்கு என்ன ரேட்டுன்னு மட்டும் சொல்லிவிடுங்க.
இது வந்து சலங்கை வந்து எழுபது ரூபா வரும்.
எழுபது ரூபா.
ஆமாம், மாட்டுங்களுக்கு கண்ணுக்கு.
ஆ ஓகே ஓகே. அப்படியே ஓகே.
இந்த ரேட்டு கொம்பு கயிறு எல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தஞ்சு ரூபா இந்த கொம்பு கயிறு.
ஆமாம்,
ஓகே ஓகே. இந்த கயிறு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாங்க. ஓ இதுண்ணா இந்த கழுத்துக்கு எது இல்லை கொம்பில் கட்டுறது எவ்வளோண்ணா இது?
இது வார் சங்கு. ஆ, கொம்புக்கு வார் சங்கு. இது இரநூத்தி இருபது ரூபா.
ஆ இரநூத்தி இருபது.
இரநூத்தி இருபது.
Okay okay okay. இதெல்லாம் வந்து சலங்கை கழுத்தில் கட்டுறது தான்.
ஆமாம், கழுத்து அதெல்லாம் நூற்றம்பது ரூபா வரும்.
இதெல்லாம் என்ன ரேட்ண்ணா? நூற்றி ஐம்பது தான். Okay okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, இரநூறு, இது இரநூத்தி இருபது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான மணிங்கெல்லாம் அங்கே வச்சுருக்காப்புல. ஸோ இதெல்லாம் மணியெல்லாம் எவ்வளோ ரேட் சொல்லுங்கண்ணா.
ஆட்டு மணிலேருந்து உங்களுக்கு காட்டுறது எல்லாம்
இந்த மணி எவ்வளோண்ணா?
மணியெல்லாம் வந்து இரநூறுபாலேருந்து வரும்.
இரநூறுபா.
ஏ,
ஆஹா ஓகே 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 ஓகே. இதெல்லாம் இரநூறுவாங்க.
இந்த ஐட்டம் வந்து தொண்ணூறுரூபா வரும்.
அது தொண்ணூறுரூவா வருது. Okay okay. எல்லாமே இருக்குங்க. கயிறு பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கயிறு வச்சுருக்காரு. எல்லாம் எல்லா சந்தைக்கும் போவாராம். நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி, மட்றப்பள்ளி இந்த சந்தைக்கெல்லாம் போவாருங்க. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ, thanks.